வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், Radian IAS academy. Group 2, group 2 OT சம்பந்தமா நேற்று TNPSC இருந்து ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. அதுக்கான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் குரூப் 2 ஓடி ஃபில்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் குரூப் 2 நான் ஓடி ஃபில்அப் பண்ணுவாங்க. அதில் 161 வேகன்சியில் இப்போ 21 வேகன்சி இன்னும் yet to be fill. So நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டிருந்தேன், சரிங்களா? ஸோ இதாவது ஒரு ஃபேஸில் முடியாது, phase 2 வரலாம், phase 3 வரலாம், இன்னும் கூட போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருந்தேன் 1 வீக்குக்கு முன்னாடி. ஸோ எந்த மாதிரி இன்னும் இது மாதிரி வெறுமன phase 3 மட்டும் கூப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப போயிட்டே இருக்கும். ஸோ அதனால நிறைய பேர் இந்த போஸ்ட்டை எடுக்கிறது இல்லை, டாப் மார்க்ஸ் எடுக்கிறவங்க எல்லாம். ஸோ அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு யாருக்கெல்லாம் வில்லிங்னஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடுத்த phase கம்ப்ளீட் பண்ணால் கண்டக்ட் பண்ணால் அது கம்ப்ளீட் ஆகிடும் டோட்டலாக வேகன்சி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதுக்கு இவ்வளோ நாள் கழிச்சு ஒவ்வொரு நாள் டிலே அப்படிங்கிறதும் எவ்வளோ, ஏன்னா அந்த எக்ஸாமினேஷன்ஸ் வந்து ஒருத்தர் கூட சொல்லியிருந்தார், நான் அந்த அப்ளை பண்ணும்போது ஒருத்தன் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் 10th படிச்சிருந்தான், இப்போ அவன் 11th முடிச்சு 12th முடிச்சுட்டு இப்போ காலேஜுக்கு போக போகிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்படிதான். ஸோ இப்போ TNPSC என்ன சொல்றாங்க அப்படின்னா லாஸ்ட் எஃபர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கால் பண்ணி எல்லாம் ஃபர்ஸ்டே ஃபுல்லாக பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா final opportunity for all eligible candidates in the zone of consideration in their respective communal categories அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆல் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ், ஆல் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்னா எல்லாருக்கும் வருமா அப்படின்னா இதுல நீங்க ரெண்டு பார்க்கணும். நமக்கு லிஸ்ட் 1 லிஸ்ட் 2 இருக்கு. இந்த லிஸ்ட் 2 அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் அந்த போஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 900 போஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கு மட்டும் தான் எலிஜிபிள். ஸோ அவங்க இதில் கண்டிப்பாக வரவே மாட்டாங்க. ஸோ இப்போதைக்கு வேகன்சி வந்து இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு தான் இருக்குது, ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட். ஸோ இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு சேர்த்து இப்போ டோட்டலாக நமக்கு தெரியும் 29 வேகன்சி இருக்கு. அப்போது யாரெல்லாம் கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் இருக்கு. அப்போ எஸ்சி ஜென்ரல்ல இருக்கிறதுனால எஸ்சியில் இருக்க எல்லாரையும் கண்டிப்பாக கூப்பிட்டு ஆகணும். அதாவது ரீச்டில் இருக்கிற, சரிங்களா, ரீச்லனா 15,000 இருக்காங்களே, அதில் இருக்கக்கூடிய எல்லா எஸ்சி தேர்வர்களையும் கூப்பிடணும் கண்டிப்பாக. அவங்களுக்கு கண்டிப்பாக மெயில் வரும். இந்த மெயில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்திருக்காது, ஆனால் நீங்கள் உங்கள் ஓடிஆர்ல போய் செக் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். மெயில் கொஞ்சம் டிலே ஆகும். மெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 100 பேருக்கு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்களாம், அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ மடத்தனமாக பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மெயில் அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெரியல போல இருக்கு, சிசி பிசிசி தெரியாமல் எல்லாமே சிசியில் அனுப்புறாங்க. சிசினா கார்பன் காப்பின்னு அர்த்தம், அது பிளைண்ட் கார்பன் காப்பின்னு அர்த்தம். சிசி அப்படின்னா எல்லாருக்குமே எல்லா மெயில் லிஸ்ட்டும் தெரியும் மற்றவங்களுக்கும். அப்படி பண்ணக்கூடாது. எப்பவுமே பிசிசி அப்படிங்கிறதுல அனுப்பிச்சிங்கன்னா யாருக்கு மெயில் போகுதோ அவங்க மெயில் ஐடி மட்டும் தான் தெரியும், மற்றவங்க மெயில் ஐடியெல்லாம் தெரியாது. அந்த ஒரு மடத்தனத்தை பண்றாங்க. TNPSC பண்ற மடத்தனம் ஏகப்பட்டது. அதுல இது ஒன்று. எஸ்சிஜிஏ இருக்கிறதுனால இதெல்லாம் இதுக்குள்ளேயே அடங்கி போயிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி, எம்பிசிலையும் ஜென்ரல் இருக்கு. அதில் அப்போ எல்லா எம்பிசியும் கூப்பிடுவாங்க. நான் சொல்றது எல்லாமே எல்லா எம்பிசி எல்லா எஸ்சி இருக்கிற லிஸ்ட் 1ல இருக்கிறவங்க தான், லிஸ்ட் 2ல இருக்கிறவங்க இதுல வரமாட்டாங்க. அடுத்து பாருங்க பிசிஜி இருக்கு. அப்போ பிசியில இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஆண் பெண் என்னென்னலாம் நீங்க குவாலிஃபிகேஷன் இருக்கோ அதுல எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க. ஏன்னா அதுக்குள்ள பிசி உமன்கிறது இதுக்குள்ள அடங்கிடும், பிசி பிஎஸ்டிஎம் வந்துடும், இது வந்து பாத்தீங்கன்னா விமன் பிஎஸ்டிஎம் இதுக்குள்ள அடங்கிடும். அப்ப எல்லா பிசிக்குமே வந்துடும். அப்ப யாருக்கெல்லாம் வராது அப்படின்னா பிசி முஸ்லீம் அவங்களுக்குரிய இங்க வேக்கன்ட் இல்லை, சரிங்களா? அதனால அவங்களுக்கு வராது. எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் யாருக்குமே வராது. அடுத்து இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், எஸ்சிஏ கூப்பிடுவாங்களா சார் அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. ஏன்னா எஸ்சிஏ முடிஞ்ச பின்னாடி எஸ்சிஏ வந்து எஸ்சிக்குள்ளேயும் எடுக்கலாம், அதனால எஸ்சிஏக்கும் வரும். ஸோ லிஸ்ட் 1ல இருக்கிற எல்லா நான் சொன்ன எல்லா கேட்டகரிக்குமே மெயில் வரும். மெயில் வர கொஞ்சம் டிலே ஆகும். அதனால தான் ஒரு 3 நாள் டைம் கேட்டிருக்கிறாங்க. அந்த 3 நாளைக்குள்ள நீங்க வந்து உங்களோட வில்லிங்னஸை வந்து நீங்க சொல்லணும். அந்த வில்லிங்னஸை பத்தி நம்ம பேசுறோம், எப்படி சொல்றது, எப்படி, ஏன் அப்படிங்கிறத பத்தி இப்போ பேசுறோம். அதில் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, the rank, the marks, position of the candidate for non interview post will be published after the completion of the last round of oral test. So அவங்க வந்து probably fortnight of April 24 அப்படின்றாங்க. மோஸ்ட்லி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும். ஸோ நான் சொன்ன எல்லா கேட்டகரியும் கூப்பிட்டுருப்பாங்க, சரிங்களா? நான் எல்லா செல்லையும் கேட்டகரியும் ரீச்சில் இருக்கிறவங்களுக்கு மெயில் போகும், அல்லது ஓடிஆர்ல நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அதுல உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் வந்துடும். ரைட். இப்போ நம்ம இதுல எஸ் கொடுக்கறதா நோ கொடுக்கறதா, இதுல இப்போ நமக்கு என்னென்னலாம் பிரச்சனை அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மதிப்பெண் தெரியாது. இப்போ நார்மலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய பேர் எஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ எஸ் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சப்போஸ் ஒரு 500 பேர் எஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சு, அப்போ 500 பேர் எஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த வேக்கண்ட் பொசிஷன்ஸ்ல ஒவ்வொரு ரெஸ்பெக்டிவ் கம்யூனிட்டியில எவ்வளோ வேக்கண்ட் இருக்குல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1:2 கொஞ்சம் கூட கூட எடுக்கலாம், 1:2 1:2க்கு மேலே எடுக்கலாம். ஏன்னா இது மாதிரி ஒவ்வொரு தடையும் நம்ம கொடுத்து நமக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கூட கூப்பிட்டு அவங்கள வந்து இன்டர்வியூக்கு வரோம். அவங்க யாரும் இன்டர்வியூக்கு வர வைப்பாங்க அப்படின்னா அதுல அதிக மார்க் எடுக்குவாங்க. இந்த ஆப்ஷன்ல எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க தெரியுங்களா, எஸ்ன்னு சொல்லியிருக்கிறதுலே லோயஸ்ட் இருக்கிறவங்களாம் கூப்பிட மாட்டாங்க, சரிங்களா? எஸ்ன்னு சொல்லியிருக்கிறதுலே யார் அதிகமாக மார்க் எடுக்கிறாங்களோ அவங்கள தான் ஃபர்ஸ்ட் கூப்பிடுவாங்க, சரிங்களா? அதுல வந்து அந்த ரேஷியோ வந்து அவங்க தான் டிட்டர்மைன் பண்ணுவாங்க. அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து சப்போஸ் இப்போ இதுல நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தர் வந்து கூப்பிடுறாரு, அவர் எஸ் கொடுத்துட்டாரு. எஸ் கொடுத்தது எதுக்கு அப்படின்னா தன்னுடைய மார்க் வந்து அதிகமா இருக்கா அப்படின்னு இல்லையான்னு செக் பண்றது கூட சில பேர் எஸ்ன்னு சொல்லலாம். எஸ்ன்னு சொல்லிட்டு வந்த பின்னாடி அவர் இன்டர்வியூக்கே போகாம கூட விட்டுலாமே, இன்டர்வியூக்கே போகாம விட்டுறலாம். இல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ண பின்னாடி இன்டர்வியூல ஒழுங்கா கூட அட்டன் பண்ணாம பண்ணலாம், மார்க் கம்மியா வாங்கலாம். இல்ல இன்டர்வியூக்கு போயிட்டு கவுன்சிலிங் எப்ப ஆப்சென்ட் ஆகலாம், சரிங்களா? ஸோ இது எல்லாமே அவருடைய விருப்பம். ஆனா நீங்க எஸ் கொடுத்துட்டு ஏன் இன்டர்வியூக்கு வரல, ஏன் நீங்க கவுன்சிலிங்க்கு வரல அப்படிங்கிறத கேள்வி கேட்கும் அதிகாரம் TNPSCக்கு இருக்கா, லீகல் மூலமாக பண்ணக்கூடியது இது முடியுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே விருப்பம் இருக்கிறவங்க, சரிங்களா, நீங்க அந்த எஸ் கொடுங்க. இல்லை அப்படின்னா இது மாதிரி அப்படியே தொடர்ந்துக்கிட்டே போயிட்டே தான் இருக்கும், இதுக்கு ஒரு முடிவே இருக்காது. இப்போ நான் சொன்னதெல்லாமே ஒரு சாதாரண ஒரு ஐக்கியூ உள்ள ஒரு காமன் சென்ஸ் உள்ள எல்லாருக்குமே தோன்றது தான், சரிங்களா? ஸோ அதனால வந்து உண்மையிலேயே உங்களுக்கு வில்லிங்னஸ் இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இதுல கொஞ்சம் இஷ்யூ இருக்கு. இப்போ நம்ம சார் நான் வந்து அதிக மார்க் எடுத்துட்டு நான் போயிட்டு எஸ் கொடுத்துட்டு அதிக மார்க்னா எனக்கு அந்த போஸ்ட்டை விட மற்ற போஸ்ட் மேலதான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா அப்ப நீங்க கண்டிப்பா என்னதான் கொடுக்கணும் அப்படின்னா நோ. சப்போஸ் இதே நேரத்துல ஒருத்தர் ரொம்ப மார்க் கம்மியா இருக்கு, அவர் கண்டிப்பா வந்து ஓட்டியில கிடைக்காது. அப்போ ஓட்டியில கிடைக்காதுங்கிறது அவருக்கு இப்ப தெரியாது. அதனால இதை ரேங்க் அந்த என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இவங்க என்ன பண்ணிருக்கணும் தெரியுங்களா, மதிப்பெண்களை விட்டுட்டு அதுல வில்லிங்னஸ் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இல்லை, ரேங்க் லிஸ்ட் விட்டுட்டு பண்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரேங்க் லிஸ்ட்டை விட போறாங்க, விட்டுட்டு இருக்கும்போது அந்த மாதிரி அதுக்கப்புறம் வச்சாங்கன்னா இன்னும் வந்து இது வந்து ஒரு நல்ல மெத்தட்ல ஒரு நல்ல முறையில பண்ற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால இது வந்து இதுல வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. குழப்பங்கள் மட்டும் கிடையாது, சில பேர் இதனால பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா சில பேர் வேலையே இல்லாதவங்க கண்டிப்பா ஒரு வேலை வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் எஸ் தான் கொடுப்பாங்க. எஸ்பெஷலி இப்ப இதுல யாரெல்லாம் நீங்க எஸ் கொடுக்கலாம் அப்படின்னா, சார் நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா அந்த லிஸ்ட்டுக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னா நீங்க கண்டிப்பா இதுக்கு எஸ் கொடுங்க. நான் ரொம்ப எக்ஸலண்டா பண்ணியிருக்கேன், ஆனா உங்களுக்கு எவ்வளவு மதிப்பெண் போட்டிருக்கான்னு தெரியாதுல்லே, TNPSC திருத்துற லட்சணம் தெரியுமே. ஸோ TNPSC இந்த ரேங்க் லிஸ்ட், அதாவது எல்லாரோட மதிப்பெண் ரேங்க் லிஸ்ட் விட்டுட்டு இந்த மாதிரி ஒண்ணு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இதுதான் அவங்களோட புத்திசாலித்தனம். இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒரு லீகல்ல எந்த பிரச்சனையுமே கிடையாது. சொல்லப்போனா கண்டிப்பா அந்த 29 இது வந்து உடனே ஃபில் ஆயிடும். ஏன்னா இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா மார்க் தெரிஞ்சதுனால அவங்க ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் லேட்டா கூட கவுன்சிலிங் வச்சா கூட குரூப் 2A ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. TNPSC ரேங்க் லிஸ்ட்டை விடணும், மதிப்பெண்களை விட்டுட்டு பண்றதுதான் ஒரு இன்டெலிஜென்ட் மூவ். இது யாருக்கும் மன உளைச்சலை ஏற்படுத்தாது, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான் அந்த 29 போஸ்ட் யாருக்கு போய் சேரணுமோ அவங்க போய் சேருவாங்க, போய் அவங்களுக்கு போய் சேரும். அதனால எந்த ஒரு பர்டிகுலர் ஒரு வேக்கண்ட் கூட சும்மா இருக்காது. எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து கேரி ஃபார்வேர்டு அப்படின்றது போகாது. ஸோ அதுக்கப்புறம் சில பேர் கேட்டாங்க இந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் ஜாப் எப்படி, நேச்சர் எப்படி அப்படின்ட்டு, சரிங்களா? ஸோ இது வந்து உண்மையிலேயே இந்த குரூப் 2ல வந்து அதிக சேலரி உள்ள போஸ்ட் இது, சரிங்களா? ஸோ அதனால அதிகபட்சம் நார்மலாக இருக்கக்கூடிய வேலை தான் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் இந்த மாதிரி என்ஓசி கொடுப்பாங்களா அப்படின்ட்டு. இதெல்லாம் கண்டிப்பாக வந்து என்ஓசி எல்லாம் இது கொடுப்பாங்க. மற்ற இப்போ ஜுடிஷியல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொடுக்க மாட்டாங்க, நல்லா இருக்கு. மற்றபடி உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இருந்தால் எல்லா இடத்துலையுமே எப்படி இருக்கும் அதுக்கு சொல்லப்போனால் இதில் இருக்கக்கூடிய இப்போ நான் ஓட்டியில் இருக்கிற ஆல்மோஸ்ட் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸை விட இது இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சம் பவர்ஃபுல்லானது இருக்கும், கொஞ்சம் மரியாதையாக உள்ள போஸ்ட்டும் இது. நிறைய ஆஃபீஸ் ஒர்க் மட்டும்தான், சரிங்களா? நீங்கள் போய் ஃபீல்டுக்கு போகணும்னு அவசியமே கிடையாது, ஆஃபீஸ் ஒர்க் மட்டும்தான். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதில் தான் ரொம்ப முக்கியமானது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மற்றது மாதிரி மோனோட்டோனஸாக இருக்கும், நீங்கள் டைப் பண்ணுறது கூட மோனோட்டோனஸாக மற்ற டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அதனால இதுக்கு வந்து நீங்கள் அப்புறம் பின்னாடி சில பேர் ஃபீல் பண்ணுவீங்க மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இதை வந்து இதுக்காக அப்படின்றது நான் சொன்ன காரணங்களுக்காக அந்த ஜாப்பை வந்து ஒதுக்கிறாங்க. ஸோ அவங்க சொன்ன அந்த டைப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இதில் வந்து பாஸ் பண்ணிடலாம். அது எல்லாமே இப்போ வந்து எல்லாருக்குமே எல்லா போஸ்ட்டுக்குமே பாஸ் பண்ணுறாங்களே, சரிங்களா? ஸோ அதனால அது இருக்கிறத பார்த்துக்கங்க. பட் நான் திரும்ப சொன்ன மாதிரி தான் TNPSC என்ன பண்ணணும், அவங்க தப்பை கரெக்ட் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து ரேங்க் லிஸ்ட்டு, மதிப்பெண்கள் லிஸ்ட்டு விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப ஸ்மூத்தாக இருந்திருக்கும். யாருக்கும் எந்த மன உளைச்சலும் இல்லாமல் இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கும். ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புகள் வந்து 2010லேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம், தொடர்ந்து 13-14 வருடங்களாக. So online live and recorded classes இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா ரெக்கார்டட் கிளாஸஸும் நீங்கள் எப்போ வேணாலும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் கிளாஸஸ் இருக்கும். இப்போ அடுத்து குரூப் 1க்குரிய எக்ஸ்க்ளூசிவ் GROUP-1 அண்ட் குரூப் 2, அது ரெண்டுக்கும் ஒரே சிலபஸ் தானே. ஸோ GROUP-1 குரூப் 2க்குரிய டைரக்ட் கிளாஸஸ் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி டெஸ்ட் பேட்சஸ். ஸோ அந்த டீட்டெயில்ஸ், மற்ற ஃப்ரீ ஆடியோ நோட்ஸ் உங்களுக்கு வேணால் இந்த கீழே இந்த டெஸ்கிரிப்ஷன், இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷன் பாருங்கள். ஸோ அதில் வந்து இந்த ஆடியோ நோட்ஸ், நம்முடைய ஆடியோ நோட்ஸ் வந்து எப்படி டெலிகிராம் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறதை பற்றி டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி அதை ஜாயின் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி.